நாலு மாடு. ஒருத்தன் ஃபாரின்ல போய் வேலை செய்தான், உள்ளூருக்கு வந்தான். நம்ம சொந்தமா ஒரு தொழில் பண்ணி சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டு வண்டி செய்து வண்டியில மாட்டை கட்டி வியாபாரம் பண்ணணும்னு சந்தைக்கு போனா மாட்டை வாங்கினான். வண்டியில கட்டுனா ஹை ஏறி உட்காந்து ஹை அப்படின்னா அது நேரா போச்சு. ஒரு இடத்துல கொஞ்சம் தூரம் போயிட்டு அப்படியே நின்றுச்சு. அவன் போட்டு மாட்டை அடி அடின்னு அடிக்கிறான், வாழை போட்டு முறுக்கிறான், ஒன்னும் நகரல. கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த மாடு அப்படியே நடந்து போச்சு. இன்னொரு இடத்துல போய் அப்படியே நின்றுச்சு. மறுபடியும் அடிச்சு பார்க்கிறான், ஒண்ணும் நடக்கல. தானா அதுக்கே தோணி கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அப்படியே நடந்து போயிட்டே இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல அப்படியே நின்றுச்சு. அவன் செக் பண்ணாண்டே, இந்த மாடு எங்க ஏன் தானா நகருது, அடிச்சாலும் நகர மாட்டேனுது, ஆனா குறிக்கப்பட்ட இடத்துல போனோன்னு நின்றுது, அது என்ன இடம் அப்படின்னு அவன் சோதிச்சு பார்த்தான். பார்த்தா இவன் போயிட்டு இருக்கும்போது எங்கெல்லாம் குப்பைகள் பக்கத்துல கிடக்கோ அது கிட்ட போகும்போது டக்குன்னு மாடு நின்றோம். ஏன் தெரியுமா? இது இதுக்கு முன்னாடி நகராட்சியில குப்பை வண்டியில கட்டி குப்பை வண்டியை இழுத்துட்டு போறதுக்கு பயன்படுத்தப்பட்ட மாடு. இது எங்க நிக்கும்? எங்கெல்லாம் குப்பையை பாக்குதோ அங்க நின்றோம். அல்லேலூயா. நம்ம ஆட்கள் அப்படிதான் ரட்சிக்கப்பட்டுருவாங்க, ஞானஸ்நானம் எடுத்துருவாங்க, சபைக்குள்ள வந்துருவாங்க, நல்லா போயிட்டே இருப்பாங்க. எங்கேயாவது குப்பையை பார்த்துட்டா நின்றுவாங்க. ஏக்கா அவளை குளோரி தெரியுமா உனக்கு? அவ நேத்து எங்க போனான்னு எனக்கு தெரியும், உனக்கு தெரியுமா? குப்பை வண்டி. அல்லேலூயா. இது எந்த மாடு? குப்பை வண்டி இழுக்கிற மாடு. பிரைஸ் காட் அப்படின்னு இந்த மாட்டை திரும்ப சந்தை கொண்டு போனா நல்ல விலைக்கு வித்துட்டு, இவனும் தெரியாம ஏமாத்தி விட்டு வித்துட்டு இன்னொரு மாட்டை வாங்கிட்டு வந்தான். அந்த மாடை வாங்கிட்டு வந்து இப்போ வண்டியில பூட்டி ஏறி உக்காந்து சந்தோஷமா ஹே அப்படின்றான். அது சும்மா எங்கேயும் நிக்கல, சும்மா சூப்பரா போச்சு. எப்படி போச்சு தெரியுமா? அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அப்படியே அவன் ஹை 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 ஹைன்னு ரைட்ல இழுத்தாலும் ரைட்ல திரும்ப மாட்டேன்னுது. அப்படியே சுத்தி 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 வருது. என்னன்னா இது செக்குக்கு பயன்படுத்தின மாடு, செக்கு அரைக்கிறதுக்கு பயன்படுத்தின. இது ரவுண்ட் அடிக்கிறத தவிர வேற ஒண்ணும் தெரியாது. நம்ம ஆட்கள் சிலர் அப்படி இருக்கிறாங்க. எத்தனை வருஷம் ஆகட்டும் அதே ரவுண்ட்ல தான். எங்க பிரதர் நீங்க அபிஷேகம் பெற்றுட்டேன், அபிஷேகம் பெற்றுட்டேன், அப்புறம் ஏன் இது செய்யலையா? நான் அப்படிதான் பிரதர் Pastor, என்ன கண்டுக்கிடாதீங்க. அதே குண்டு சட்டிக்குள்ளதான் குதிரை ஓட்டிகிட்டே இருப்பாங்க, ரவுண்ட்ல தான் இருப்பாங்க. ஆ பூர்ணராகும்படி கடந்து போகும், ஜம்ப் பண்ணி போவோம், இன்னும் வளர்ச்சி அடைவோம், அதெல்லாம் வளர்ச்சியெல்லாம் பார்க்க முடியாது. அதே ரவுண்டு தான், அன்னைக்கு அடிச்ச ரவுண்டு தான் இன்னைக்கு அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவன் கவலைப்பட்டு என்ன பண்ணாச்சா, இந்த முறை டெஸ்ட் பண்ணி வாங்கணும் அப்படின்ட்டு போனான். மாட்டை வித்தான். அடுத்தது டெஸ்ட் பண்ணா ஒரு மாட்டை மாட்டுக்காரன்ட்ட கேட்டான், இது குப்பையிட்ட நிற்குமா? நிற்காதையா, நீங்க பாருங்க, குப்பையிட்ட கொண்டு போங்க. குப்பையிட்ட கொண்டு போனா நிக்கல. இது ரவுண்ட் அடிக்குமா? நீங்க வேணா பாருங்களேன். அப்படியே ரவுண்டு அடிச்சு பார்த்தா அது ரவுண்ட் அடிக்கல, நேரா தான் போகுது. சரின்னு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டான். வண்டியில கட்டியாச்சு, ஏறி உட்காந்தாச்சு. ஹாய் அப்படின்னா மாடு அப்படியே போச்சு. நல்லா சூப்பரா சந்தோஷமா உட்கார்ந்திருந்தான். போன மாடு கொஞ்ச நேரத்துல அந்த ஆளை அப்படியே பின்னால அப்படியே வந்துச்சான். அப்படியே ஹை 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 என்றான். ஒல்டேன் அப்படி ஒண்ணும் நடக்கல. மறுபடியும் அது முன்னால போகுது. ஹாய் அப்படின்னு ரொம்ப சந்தோஷம். மறுபடியும் அது அப்படியே பின்னால வந்துகிட்டே இருந்துச்சு. அப்புறம் தான் அவனுக்கு விஷயம் தெரிஞ்சிச்சு, இது வயல்ல ஏற்றம் இறைக்கிறதுக்கு முன்னுக்கு பின்னுக்கு பழக்கப்பட்ட மாடு. கிணத்துல தண்ணி இறைக்கிறதுக்கு முன்னால போகும், தண்ணி இறைச்ச உடனே அது பின்னால வரும், திரும்ப முன்னால போகும், பின்னால வரும். இது நம்ம ஆட்கள்ல ஒரு ஒரு கூட்டம் இப்படி இருக்கும். ஒரு மா அது ஒரு மாட்டு கூட்டம். எப்படின்னா கொஞ்ச நாள் பார்த்தா முன்னால போயிட்டே இருக்கும். உபவாச ஜெபம் நடக்கும்போது ஜெபம்லாம் முடிஞ்சிட்டா அந்த ஆளை பின்னால வந்துகிட்டே இருக்கும். எங்க ஆரம்பிச்சோமோ அங்கேயே வந்துடும். அல்லேலூயா. ஜானி ஏறுனா மூலம் ஒழுக்கும். ஆமென். நல்லா முன்னாடி போற மாதிரி தான் இருக்கும். திடீர்னு பார்த்தா டாஸ்மாக்ல என்ன பிரதர் இங்க சில்லறை மாத்துறதுக்கு வந்தேன். வாங்கிட்டு மாத்துறீங்களா இல்ல வாங்காம மாத்துறீங்களா கேட்டாதான் தெரியும். அடுத்து இவன் யோசித்தான், இனி நான் வண்டியை கொண்டு போய் பூட்டி ஓட்டி பார்த்து தான் வாங்குவேன். கொண்டு போனா மாட்டை வித்தான். இன்னொரு ஆள்கிட்ட நல்ல விலை விசாரிச்சா மாட்டை வாங்கினான். ஏய், இது குப்பைகிட்ட நிக்குமா? நிக்காதையா. வட்டம் அடிக்குமா? அடிக்காதையா. முன்ன பின்ன போகுமா? பூட்டி பாருங்களா, உங்களுக்கு என்ன வேணும்? நல்லா சூப்பரா ஓடுற சூப்பரா ஓடுற மாட்டு பூட்டி பாருங்க. பூட்டுனா நான் சோதிச்சு பார்த்து தான் பைசா கொடுப்பேன், வாங்குவேன். சரியா நீ ஓட்டி பாருங்க, சூப்பரா ஓடும் என் மாடு. உங்களுக்கு ஓடுற மாடு தானே, ஓடுற மாடு தான், ஓட்டுங்க. ஏறி உக்காந்தான். ஹைன்னா அது எடுத்து விட்டுச்சு ஓட்டம். நாலு கால் பாய்ச்சல்ல ஓடி போய் பெல்லு இல்லாம பிரேக் இல்லாம ஒரு பள்ளத்துல கமந்து வண்டி எல்லாம் கமந்து உடைஞ்சு இவன் அங்க அந்த பள்ளத்துல கமந்து கிடக்குறான். அப்பந்தான் தெரியும் இது ரேஸுக்கு பயன்படுத்தின மாடு. நமக்குள்ளேயும் அப்படி கூட்டம் இருக்கு. விட்டா போதும், ஒரே நாள்ல மொட்டையை போட்டு மீசை எடுத்து தாடையை எடுத்து எழுப்புதல் வந்து ஒரே நாள்ல ஞானஸ்நானம் வாங்கி ஒரே நாள்ல தொட்டியில இருந்து மேல வர்றதுக்குள்ளேயும் அபிஷேகம் பெற்று மொத்த பரலோகத்துக்கு பக்கத்துல இருக்கிற ஆள் மாதிரி வெளியே வரும். கொஞ்ச நாள்ல என்னடானா அப்படி ஒரு ஆளே அட்ரஸ் நாகர்கோயிலே இல்லைங்க, நீங்க தப்பா சொல்றீங்கன்ற மாதிரி கண்டே பிடிக்க முடியாது. எங்கேயாவது போய் கமந்து கிடக்கும். அல்லேலூயா.